எல்லாருக்குமே சந்தோஷமான வணக்கம். நான் ஆர்ஜி ஜதுர்சன் சிவா. இன்றைக்கு என்னத்தை பற்றி பேச இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி வந்து இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கு. அதில் வந்து எவ்வாறு வாக்குகளை வந்து பதிவிடுறது, வாக்குச்சீட்டில் எவ்வாறு ஒரு ஜனாதிபதி வேட்பாளரை தெரிவு செய்வது தொடர்பான ஒரு சரியான விளக்கத்தை தான் உங்களுக்கு தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லி வந்திருக்கேன். அதோட என்னுடைய நண்பர் இணைந்திருக்கிறார் அபிநயன் அவர்களும். வணக்கம்.
வணக்கம். ஒரு நல்ல ஒரு கேள்வி நீங்கள் கேட்டிருந்தீங்கள், எவ்வாறு வாக்கு அளிக்கிறதுன்னு சொல்லி. இன்றைக்கு இருக்கிற எல்லாருக்குமே ஒரு முக்கியமான பிரச்சனை, எப்படி ஜனாதிபதி தேர்தல் நாங்கள் வாக்களிக்கிறோன்ற விஷயம். இங்கே வாக்குன்றது வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு வாக்கும் ஒவ்வொரு முக்கியமான ஒரு பாயிண்டாக கருதப்படுது. ஆகவே நாங்கள் வாக்களிக்கக்குள்ள சரியான முறையில் எந்த பிழையும் இல்லாமல் வாக்களிக்க வேணும்ன்றது ஒரு முக்கியத்துவமான கூட்டாக இருக்குது. அந்த வகையில் பார்த்தோம் என்று சொன்னால், பார்க்க போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனாதிபதி பொது தேர்தலில் என்ன மாதிரி வாக்களிக்க சம்பந்தமாக பார்க்க போகிறோம். அந்த வகையில் இந்த வாக்களிக்கிறது இந்த வருடம் முப்பத்தி ஒன்பது பேர் போட்டியிடுறதன் காரணமாக ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கிறோம். ஒன்று புள்ளடிடுறது, அடுத்தது எண்களிடுறது. இதில் வந்து முக்கியமான விடயம் என்னென்னு சொன்னால், நாங்கள் அந்த குறித்த வேட்பாளருக்கு ஒரு வாக்கை மாத்திரம் இடப்போகிறோம் என்றால் ஒரு இலக்கமோ அல்லது புள்ளடியோ இட முடியும். நாங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட எங்கள் விருப்பு வாக்களை இடப்போகிறோம் என்றால் நாங்கள் அடுத்தடுத்த ஒன்று இரண்டு மூன்று என்ற எண்களை இட முடியும். ஆனால் இங்கே கவனிக்க வேண்டிய முக்கியமான விடயம், இந்த விருப்பு வாக்கு என்னும் பொழுது புள்ளடிகள் இடப்பட முடியாது. ஒரே ஒருவரை மாத்திரம் பிடித்திருந்தால் மாத்திரமே நாங்கள் புள்ளடிட முடியும். இந்த வகையில் இப்பொழுது எவ்வாறு எண்களை இந்த வேட்பாளர்களுக்கு இடுவது என்று பார்ப்போமானால், இப்பொழுது எங்களுக்கு முக்கோணம் என்ற நபரை, முக்கோணம் என்ற கட்சி எங்களுக்கு அதீதமாக பிடித்திருக்கிறது. ஆகவே நாங்கள் அவருக்கு ஒன்று என்ற இலக்கத்தை இட முடியும். அதே போல இரண்டாவதாக எங்களுக்கு விருப்பு வாக்கின் அடிப்படையிலே வட்டம் என்ற கட்சியை, அந்த நபரை எங்களுக்கு பிடித்திருக்கிறது என்றால் நாங்கள் அவருக்கு நேரே இரண்டு என்று இட முடியும். அதே போல எங்களுக்கு விருப்பு வாக்கின் அடிப்படையிலே செவ்வகம் என்பவரை, இந்த கட்சியை நமக்கு பிடித்திருக்கிறது என்றால் அவருக்கு நேரே நாங்கள் மூன்று என்று இலக்கமிட முடியும். இதுதான் விருப்பு வாக்கிற்கு அமைய வாக்களிக்கும் முறை. ஆகவே இந்த வாக்களிக்கும் முறை இலக்கங்களை அடிப்படையாக கொண்டது. அடுத்து இந்த புள்ளடி எடுக்கிற பொழுது கவனிக்க வேண்டிய விடயத்தை நான் முக்கியமாக கூற வேண்டும். அந்த வகையிலே இப்பொழுது முக்கோணம் என்ற நபரை அல்லது அந்த கட்சியை எமக்கு பிடிக்கும் என்றால், அதீத விருப்பமுடையது அவருக்கு மாத்திரம் என்றால் நாம் அவருக்கு நேரே இந்த புள்ளடி அடையாளத்தை இட முடியும். இந்த புள்ளடி அடையாளம் எடுக்கிற பொழுது கவனிக்கப்பட வேண்டிய மிக முக்கியமான விடயம், இந்த வாக்கானது பெட்டிக்குள் முட்டப்படலாம், ஆனால் பெட்டிக்கு மேலே இந்த மேற்பகுதிகளுக்கு மேற்படாமல் அமைய வேண்டும். அவ்வாறு மேற்பகுதிகளுக்கு அமைந்தால் அந்த வாக்கானது நிராகரிக்கப்பட்ட வாக்காக அமையப்பெறும். கூடுதலான சந்தர்ப்பத்திலே அவ்வாறு தான் வாக்குகள் நிராகரிக்கப்படுகின்றன. அந்த வகையிலே இந்த வாக்கு அட்டையிலே நாங்கள் வாக்கு எதனையும் இடாத பொழுது அந்த வாக்கானது நிராகரிக்கப்பட்ட வாக்காக கருதி கொள்ளப்படும். அடுத்து இந்த வாக்கை நாங்கள் இடுகின்ற பொழுது இந்த வருடம் இரண்டு முறைகள் கையாளுகின்றோம். ஒன்று புள்ளடி இடுதல், அடுத்தது எண்கள் இடுதல். இந்த புள்ளடி இடுதல் முறையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது நாங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட புள்ளடிகள் இடுவோமாக இருந்தால் அந்த வாக்கும் நிராகரிக்கப்பட்ட வாக்காக கருதி கொள்ளப்படும். அடுத்து இந்த எண்கள் இடுகின்ற பொழுது ஒன்று, இரண்டு, மூன்று என்ற மூன்று விருப்பத் தெரிவுகள் தவிர ஏனைய இலக்கங்கள் இடுவோமாக இருந்தால் அந்த வாக்கும் நிராகரிக்கப்பட்ட வாக்காகவே கருதி கொள்ளப்படும். அடுத்து இந்த ஒன்று, இந்த முதலாவது விருப்பத் தெரிவு ஒன்று, அதற்கு பிறகு நாங்கள் புள்ளடி இடுவோமாக இருந்தால் அந்த வாக்கும் ஒரு நிராகரிக்கப்பட்ட வாக்காகவே கருதி கொள்ளப்படும். அடுத்து இந்த வாக்கு மட்டையிலே ஒன்று, இரண்டு, மூன்று இலக்கங்களோ அல்லது புள்ளடியோ தவிர ஏனைய குறியீடுகள், ஏனைய எண்கள் பாவிக்கப்பட்டிருந்தால் அந்த வாக்கும் நிராகரிக்கப்பட்ட வாக்காகவே கருதி கொள்ளப்படும். அடுத்து இந்த வாக்கு மட்டையிலேயே காணப்படக்கூடிய அத்தனை வேட்பாளர்களுக்கும் நாங்கள் வாக்களித்தால் கூட இந்த வாக்கு நிராகரிக்கப்பட்ட வாக்காகவே கருதி கொள்ளப்படும். அதே போல ஒன்று, இரண்டு, மூன்றாவதாக நாங்கள் புள்ளடியிட்டால் கூட அந்த வாக்கும் நிராகரிக்கப்பட்ட வாக்காகவே கருதி கொள்ளப்படும். இவ்வாறான சந்தர்ப்பங்கள் நமது கவலையீனம் காரணமாகவும் நமது தற்செயலான செயற்பாடுகள் காரணமாகவும் அதிகூடிய வாக்குகள் நிராகரிக்கப்பட்ட வாக்குகளாக சென்று கொண்டிருக்கின்றன. ஆகவே இந்த தவறுகளை இந்த தேர்தலிலே நாங்கள் விடாது எமது தேசத்தை கட்டியெழுப்புகின்ற, எமது நாட்டை பொருளாதார வளம் மிக்கதாக மாற்றுகின்ற ஒரு தலைவரை, ஒரு சிறந்த எதிர்காலத்தை நோக்கிய ஒரு புதுயுகத்தை உருவாக்குகின்ற தலைவரை தேர்ந்தெடுக்க வேண்டிய தருணம் தற்பொழுது நமக்கு பிறந்திருக்கிறது. இந்த ஒவ்வொரு சந்தர்ப்பத்தையும் சரியான முறையில் பயன்படுத்தி ஒவ்வொரு இலங்கை குடிமகனும் தன்னுடைய உரிமைகளை சரியான முறையிலே மேற்கொண்டு இந்த ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு சிறந்த நாட்டுக்கு வளமிக்க ஜனாதிபதியை நாங்கள் கொடுக்க வேண்டும் என கூறிக்கொள்கிறோம். நன்றி.
அருமையான ஒரு விளக்கத்தை எங்களுடைய நண்பர் தந்திருக்கிறார். கண்டிப்பாகவே இது எல்லாருக்குமே பிரயோசனமாக அமையும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். மறக்காமல் இப்போ வரைக்கும் ஆர்ஜே யதுவோட யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணாதார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி அந்த பெல் பட்டனையும் அமர்த்திட்டு போங்க.